சூலூர் ஏர்ஃபோர்ஸ் தாண்டி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த கோபி சாந்த விலாசன் கடை தான் பார்த்தோம். பார்க்கவே வந்து கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரீசெண்டாக தான் வந்திருக்குன்னு சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம இங்கே சாப்பிட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் நானும் உள்ளே போனேன். பார்த்தீங்கன்னா அவங்க மெனு கார்டில் நிறைய நான்வெஜ் ஐட்டம்ஸ் நிறைய வச்சுருந்தாங்க. எங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் ரொம்ப ஸ்பெஷல் போல இருக்குது. சரின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி சூப் தான் வந்து ஸ்டார்டராக ஆர்டர் பண்ணோம். நாட்டுக்கோழி சூப் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு ஒவ்வொரு கடையில் ஒரு மாதிரி இருக்கும். இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 நல்லா இருந்துச்சு. நிறைய பக்கம் குடிச்சிருக்கேன். கம்பேரிட்டிவாக பார்க்கும்போது இவங்க வந்து நல்லா காரஞ்சாரமாக வேறு லெவல் பண்ணியிருந்தாங்க. இதை குடிக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அப்பாடா அப்படின்னு திருப்தி இருக்கும். சரின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஸ்டார்டர் என்ன ஆர்டர் பண்ணோம்னா மட்டன் மீட் பால் ஆர்டர் பண்ணோம். ஸோ மட்டன் கோலா வேணும்னு சொல்லுவாங்கல்ல, வெளியே செம்ம கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து சூப்பர் சாஃப்டாகவும் இருந்துச்சுங்க. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப ரொம்பவே நல்லா இருந்துச்சு. மட்டன் சாப்பிட்றவங்க கண்டிப்பாக அது பிடிக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுவீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் நார்மலாக எப்பயுமே ஆர்டர் பண்ண மாதிரி பிரியாணி ஆர்டர் பண்ணிட்டு சிக்கன் பிரியாணி. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலையும் ஒரே மாதிரி பிரியாணி இருக்காது இல்லையா, ஒரு பக்கம் ஒரு மாதிரி இருக்கும். அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிரியாணி வந்து செம ஒர்த்து தான். நீங்கள் சாப்பிட்ருந்தா சில பக்கம் சாப்பிட்ட மாதிரி ஃபீல் இருக்கும். பட் இருந்தாலும் எனக்கு இங்கே ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க. சிக்கன் நல்லா வந்து நல்லாவே நல்லா வேக வச்சுருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நான் ஆர்டர் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சிக்கன் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பெரிய பெரிய சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா காரஞ்சாரமாக இருக்கும்னு சொல்லி தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் சூடாக கொடுத்துருந்தப்போ சூப்பராகவே இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட ரொம்ப ஸ்பெஷலாக வந்து தயிர் ஊற்றி அதில் வந்து அந்த ரோஸ் கோல்கன் இருக்குல்ல, அதை வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்களாமா. சரின்னு சொல்லி நானும் சாப்பிட்டு பார்த்தேங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் யாராவது வந்தீங்கன்னா மறக்காம இங்கே அந்த தயிரையும் குல்கண்டி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட், சூலூர் ஏரோ தாண்டி நல்ல நான்வெஜ் மீல் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை ஒரு வேளை இங்கே வந்து நான் சாப்பிட்ருக்கேன் ஆல்ரெடி, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.